வணக்கம். இன்றைய தகவல். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை முழுசாக பாருங்கள். இனி ஃபோன் நம்பர் இல்லாமல் வாட்ஸ்அப் சேட் செய்யலாம். அடடே, இது புதுசாக இருக்கே. வாட்ஸ்அப்பில் பயனாளர்கள் தொலைபேசி எண்களுக்கு பதிலாக பயனர் பெயர்களை பயன்படுத்தி யூசர் நேம் பிறருடன் வாட்ஸ்அப்பில் பேச முடியும் என்ற தொழில்நுட்பத்தை வாட்ஸ்அப் நிறுவனம் கொண்டுள்ளது. வாட்ஸ்அப்பில் மெசேஜை பய பாதியில் டைப் செய்துவிட்டு அதை சில நேரங்களில் குறிப்பிட்ட நபருக்கு அனுப்ப மறந்து விடுவோம். வாட்ஸ்அப்பிலிருந்து வெளியே வந்துவிட்டு திரும்ப சென்று பார்க்கும்போது பாதியில் டைப் செஞ்சிருந்தால் மெசேஜ் காணாமல் போயிருக்கும். இதனால் அனுப்பப்பட வேண்டிய முக்கியமான செய்தி மறந்ததோடு அதனை மீண்டும் டைப் செய்து அனுப்புவதால் நேரமும் வீணாகும். இது போன்ற அனுப்பப்படாத செய்திகளை பயனர்கள் எளிதாக நிர்வகிக்க உதவும் வகையில் மெசேஜ் டிராப்ஸ் என்ற புதிய அம்சத்தை வாட்ஸ்அப் அறிமுகப்படுத்தியுள்ளது. இது பயனர்கள் தாங்கள் டைப் செய்த தொடங்கிய ஆனால் அனுப்ப மறந்த செய்திகளை எளிதாக கண்டுபிடித்து அதனை முறையாக முடிக்க உதவுகிறது. அந்த அப்டேட் பயனாளர்களின் நேரத்தை மிச்சப்படுத்தும், அரைகுறையாக எழுதப்பட்ட செய்திகளை தேடும் தொந்தரவை குறைக்கவும் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. நீங்கள் ஒரு செய்தியை டைப் செய்ய தொடங்கி அதை முழுமையடையாமல் விட்டுவிட்டால் வாட்ஸ்அப் இப்போது அதை டிராஃப்ட் என்ற லேபிளுடன் காட்டும். இந்த டிராஃப்ட் தானாகவே உங்கள் சேட் லிஸ்டின் டாப்பில் இருக்கும். எனவே நீங்கள் கவனக்குறைவாக அல்லது வேறு வேலையில் பிஸி ஆகிவிட்டு வாட்ஸ்அப் வந்த பிறகு நீங்கள் பாதியில் விட்ட இடத்திலிருந்து மீண்டும் இந்த மெசேஜை அனுப்பலாம். முக்கியமான செய்தியை தற்செயலாக மறந்துவிட்டாலும் இந்த அம்சம் பயனுள்ளதாக இருக்கும். இந்த அம்சத்தை உலகளவில் ஐஓஎஸ் மற்றும் ஆண்ட்ராய்டு இரண்டிலும் உள்ள அனைத்து பயனாளர்களும் வாட்ஸ்அப் அறிமுகப்படுத்தியுள்ளது. வாட்ஸ்அப்பின் சமீபத்திய அப்டேட் செய்த பிறகு மெசேஜ் டிராப்ஸ் அம்சத்தை உங்களால் பார்க்க பயன்படுத்த முடியும். வாட்ஸ்அப் அறிமுகப்படுத்த போகும் அப்டேட்டுகள். மெசேஜ் டிராப்ஸ் அப்டேட் மட்டுமில்லாமல் பயனாளர்களின் பிரைவசி சார்ந்த பிற அப்டேட்களையும் வாட்ஸ்அப் அறிமுகப்படுத்தியுள்ளது. இதன் மூலமாக பயனர்கள் தொலைபேசி எண்களுக்கு பதிலாக பயனர் பெயர்களை பயன்படுத்தி யூசர் நேம் பிறருடன் வாட்ஸ்அப்பில் இணைய முடியும். பயனர்கள் தங்களது தனிப்பட்ட தனிப்பட்ட தொலைபேசி எண்களை பகிராமல் சேட் செய்ய முடியும் என்பதால் இது கூடுதல் பாதுகாப்பாக இருக்கும்.
அதே நேரத்தில் வாட்ஸ்அப் அதன் கான்டாக்ட் மேனேஜ்மெண்ட் டூல்ஸை விரிவுபடுத்துகிறது. குறிப்பாக வாட்ஸ்அப் வெப்பில் இது நடைமுறைக்கு வருகிறது. இதனால் பயனர்கள் தங்கள் கணினியிலிருந்து நேரடியாக தொடர்புகளை சேர்க்கவும் நிர்வகிக்கவும் முடியும். அதோடு விருப்பத்திற்கேற்ப வேலை மற்றும் தனிப்பட்ட தொடர்புகளை தனித்தனியாக வைத்திருக்க முடியும். மேலும் இது போன்ற தகவல்களை அறிந்து கொள்ள நமது செழியன் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். உங்கள் கருத்துக்கள் எதுவாக இருப்பினும் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணவும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.